மத்திய அரசு மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டம் மறைந்த ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த திட்டம், மாணவர்கள் நலம் காக்க திட்டம். இதை பேஸ் பண்ணி தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஏறக்குறைய பத்து லட்சம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு laptop கொடுக்குறாங்க. இந்த விஷயம் இப்போ எல்லாருக்கும் தெரியும். இதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு மா கல்லூரி மாணவர்களுக்கு உங்களுடைய டீட்டெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி, இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி டீட்டெயில் கேட்குறாங்க. யாரும் டீட்டெயில் கொடுக்காதீங்க. உங்கள் காலேஜில் நேரடியாக போயிட்டு உங்கள் டீட்டெயில் வாங்கிக்கோங்க. டீட்டெயில் மட்டும் ஆன்லைனில் எதையும் கொடுத்து ஏமாறாதீங்க. இது வந்து புதுசாக ஒரு ட்ரெண்டிங் இப்போது ஆரம்பிச்சிருக்கு. ஏமாற்ற ஒரு புது லிங்க் வச்சு விளையாடிருக்காங்க. யாரும் இதை கண்டு ஏமாறாதீங்க. கவர்மெண்ட்டில் தானே, ஸ்கீம் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் டீட்டெயிலெலாம் கொடுத்தீங்கன்னா உங்கள் பணம், உங்கள் பர்சனல் டீட்டெயில், பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் இணைக்கப்பட்டிருக்கிறதுனால எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அதிகாரம் செய்வாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. இது மாணவர்களுக்கான ஒரு எச்சரிக்கை வீடியோ. Thank you friends.